சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அழகம்மன் சமேத சுந்தரேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி, சண்டேஸ்வரமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம். அருள்மிகு அழகம்மன் சமேத சுந்தரேஸ்வர சுவாமி ஆலய மாசி பெருந்திருவிழாவை முன்னிட்டு பதினோராம் நாளான இன்று சண்டேஸ்வர நாயனார் திருவீதி உலா சென்று வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரம் கேட்டருளும் நிகழ்வு வெகு விமர்சனையாக நடைபெற்றது. ஓம் சண்டேஸ்வரமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. வேதமலி செய்ஞலோ ரஞ்சத விளங்கிய செய் மறை பயிலும் விராச மறு கோதனமே பவன் கொடுமை பெறாதுதாமே கொண்டு நிறைமாணி என்ற கரையே நீழல் ராதகியம் மணிலிங்க தன்பாலாட்ட தாதை பெறாத்தவை இடரும் தாழ் தன் மால கதிமலர் கதிமலர் தாமமுயர் நாமமுண்ட கணவகனாம் பதமருமாட்கை கொண்டாரே கதி.